Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். மனுஷி ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகியிருக்குது. வெற்றிமாறன் ப்ரொடியூஸ் பண்ணனாலையான்னு தெரியல, வெற்றிமாறன் படம் பார்க்குற மாதிரி தான் இருந்தது. மியூசிக் கூட வந்து விடுதலையில் போட்ட மாதிரி தான் இருந்தது. ஆனால் ரொம்ப மினிமலாக மியூசிக் யூஸ் பண்ணியிருந்தாலுமே வந்து நல்லாவே இருக்குது அப்படிங்கிறது தான். ட்ரெய்லர் வந்து பார்க்குறப்ப வந்து லைட்டிங் எல்லாமே வந்து சொன்ன மாதிரி வந்து வெற்றிமாறனோட விடுதலை படம் பார்க்குற மாதிரி தான் இருந்தது. கோபி நாயனார் அரண் படம் எடுத்திருந்தாரு, அதில் ஒரு பாலிடிக்ஸ் பேசியிருப்பார்ல, அதே மாதிரி தான் இங்கே ஒரு பாலிடிக்ஸ் பேசியிருக்கிறாரு. ஒரு டீசர் ட்ரெய்லர் எதுக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, படத்தை பார்க்கணும், ஆடியன்ஸை வந்து தேட்டருக்கு வர வைக்கிறதுக்கு தான். அதுக்கு இந்த ட்ரெய்லர் பண்ணியிருக்குது ஒரு விஷயம். ஆனால் வந்து இந்த மாதிரி படங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு சில ஆடியன்ஸ் தான் இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். Andrea லீட் ரோல் பண்ணியிருக்கிறாங்க இந்த மனுஷியில். ஒரு டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டி நடக்குது, அதில் எப்படி Andrea மாட்டுறாங்க, அதுலேருந்து எப்படி வரப்போகிறாங்க, வெளியே வரப்போகிறாங்க, அவங்களோட இன்னசென்ஸ் ப்ரூஃப் பண்ணி அப்படிங்கிறது தான் வந்து இந்த படத்தோட கதையாக இருக்க போகுது அப்படிங்கிறது இந்த ட்ரெய்லர் பார்த்தே தெரியுது. ஸ்க்ரீன் பிளேயில் என்ன புதுவி முயற்சி எடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். மனுஷி ட்ரெய்லர் உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.